ஒரு அரசர் போட்டி ஒன்று அறிவிச்சிருந்தாரு. கோட்டை கதவை கைகளால தள்ளி திறக்கணும். வெற்றி பெற்றவங்களுக்கு ஒரு பகுதி தானமா கிடைக்கும். தோத்துட்டா அவங்களோட கையை வெட்டிடுவாங்க. மக்கள் பலவாறா யோசிச்சாங்க. பயந்து யாருமே போட்டியில கலந்துக்கல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில கலந்துக்க முன் வந்தான். போட்டியில தோத்துட்டா உன் கையை வெட்டிடுவாங்க, உன்னோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. ஐயா, நான் ஜெயிச்சிட்டா ஒரு அரசன் ஆயிடுவேன், தோத்தா என்னோட கைதானே போகும், உயிர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை கதவை தள்ளுனான். என்ன அதிசயம், கதவு சட்டுன்னு திறந்துருச்சு. ஏன்னா கோட்டை கதவுகள்ல தாழ்பால் போடவே இல்லை, திறந்துதான் இருந்துச்சு. பல பேர் இப்படிதான் இருக்கோம். தோத்துடுவோமோ எதையாவது இழந்துருவோமோங்கிற பயத்திலேயே எதையுமே முயற்சி பண்ணாமையே விட்டுடுறோம். நாம முயற்சி பண்ணும்போது தான் வாழ்க்கை நமக்கு பல அதிசயங்களை காட்டுது. வெற்றி அடைகிறதுக்கு திறமையை விட முயற்சி தான் ரொம்ப முக்கியம். முயற்சி பண்ணா வெற்றியும் கிடைக்கலாம், தோல்வியும் கிடைக்கலாம். முயற்சியே பண்ணாம இருக்கிறது தான் உண்மையான தோல்வி.